ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதைன்னா, இன்றைக்கி வந்து மதராசி படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு.
ம்.
மதராசி படத்தோட ரிவ்யூ வந்து கேட்டேன். மதராசு அந்த ரிவ்யூ கேட்டதையுமே நான் கிட்டத்தட்ட வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டோரி வந்து எழுதி வச்சுருந்தேன்.
ம்.
அதாவது அப்போ வந்து நாவல் நிறையா பார்ப்பேன், நிறையா படிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாவல் படிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம மைண்டில் ஒரு ஸ்டோரி ஓடும். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து மைண்டில் ஓடுச்சு. சரின்னா அப்படியே ஒரு மேம்போக்கா ஒரு லைன் எழுதி வச்சு இப்படி ஒரு படம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருந்தேன். அப்போதைக்கு நான் எழுதி வச்சுருந்தப்ப அப்போ அந்த மைண்டில் இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, 10 வருஷம்னு கூட சொல்ல முடியாது, அதுக்கு முன்னாடியே மேரேஜுக்கு முன்னாடின்னு வச்சுக்கவே, நான் என்னோடய மைண்டில் வச்சுருந்தாலும் வந்து ராம்கி அந்த கதைக்கு வந்து செட் ஆகும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் அந்த கதையை வந்து வீட்டுக்காரம்மா கிட்ட நான் சொன்னேன். இப்போ போகும்போது டூ வீலரில் போகும்போது போனதையும் இந்த கதையை வச்சு சிவகார்த்திகேயனை வச்சு எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆல்ரெடி எடுத்துட்டாங்க, இப்போ தான் இன்னைக்கு தான் ரிலீஸு. அதை கேட்கும்போது தான் வந்துட்டு எனக்கு என்னடா நம்ம யோசித்த கதை மாதிரியே இருக்குது, கிட்டத்தட்ட அந்த ஒன்லைன் அந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஸ்டோரியை தான் சொல்ல போகிறேன். ஏன்னா ஒரு மலை கிராமம், ஒரு நல்ல அழகான ஒரு மலை கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. விளையாட்டு போட்டி நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கே ஸ்கூலுக்கு வந்து கெஸ்ட்டாக யாராவது கூப்பிடுவாங்க இல்லையா, அந்த ஹில்ஸுக்கு வந்து ஒரு இராணுவ ஜெனரல், ஒரு படத்தளபதி மாதிரி ஒருத்தர், இராணுவ ஜெனரல்னு வச்சுக்கோங்க, அவரை வந்து கெஸ்ட்டாக வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து விளையாட்டு போட்டியெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அங்கே ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கான். அதாவது எந்த விளையாட்டு எல்லா விளையாட்டுலையும் கலந்துக்கிறான், நல்லா டேலண்ட்டாக யோசிக்கிறான், நல்லா மெச்சூரிட்டியாக திங்க் பண்ணி எல்லா போட்டியிலையுமே ஜெயிக்கிறான். அவனோட ஸ்கில் வந்து பவர் வந்து அதிகமாக இருக்குது. கூட வந்து பார்த்தீங்கன்னா விளாட்ற பசங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன், அவங்களுக்கும் பெருசாக பாதிப்பு இல்லாமல், அவங்க வந்து தோத்துட்டா மனசு அவங்களுக்கும் கோணாமல் அந்த மாதிரி நல்லா கோஆப்ரேட் பண்ணி எல்லா பத்துக்குமே சப்போர்ட் பண்ணி விளாண்டு ஜெயிக்கிறான். அவனுக்கு வந்து ப்ரைஸ் வந்து அந்த ஜெனரல் வந்து கையில் கொடுக்குறாரு. அந்த பையனுக்கு கொடுத்துட்டு நீ பெரிய ஆளாக வருவப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பல வருடங்கள் உருண்டு ஓடுது. அப்போ வந்து அந்த பையன் வந்து பெரிய ஆள் ஆயிடுறான். அவன் 10th +2 படிக்கிற ஸ்டேஜ்னு வச்சுக்கவேன், அவன் அப்பயுமே பெரிய பையனாக தான் இருக்கான். அதுக்கிடையில காலேஜ் அதுன்னு போகுது. இப்போ அவன் என்ன ஆயிடுறான்னா அந்த ஸ்கில் அது இதெல்லாம் வந்துட்டு பெருசாக வந்து தொழில்லையோ இல்லை வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக அவன் பயன்படுத்தாமல் அந்த ஏரியாவில் ஒரு பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ரவுடிகள் இவங்கெல்லாம் இருப்பாங்க பார்த்தியா, அவங்கள போய் கலாய்க்கிறது, அவங்க பண்ணுற தப்பை ஏதாவது ஒன்று போய் அவங்கள மொக்க பண்ணுறது, அந்த மாதிரியே அவன் அந்த ஸ்கில்ல அந்த திறமை எல்லாமே அதில் பயன்படுத்திக்கிட்டு வெட்டியாக ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு வந்து ஒரு குடும்பம் ஒன்று வருது, வந்து சேருது. அதுதான் ஹீரோயின் குடும்பம். அந்த ஹீரோயின் குடும்பம் ஏன் வந்து சேருதுன்னா, அவங்க அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஆதரவும் இல்லை. அதனால் மாமா வந்து அங்கே இருக்கிறதுனால மாமா வீட்டில் போய் இருந்துக்கலாம், ரெண்டு பேருமே பொம்பளையாக இருக்கோம் இருக்காங்க, வெளியில் வந்து தனியாக வாழ்க்கை நடத்த முடியாது அப்படின்றதுக்காக மாமாட்ட வந்து சேர்றாங்க. அவர் மாமா வந்து எப்படி கேரக்டர் அப்படின்னு சொன்னால் கௌரவம், என்னை எதுவும் எப்படி போனாலும் சரி, நம்ம குடும்பத்தை வந்து யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாது, நான் கட்டிக்காத பேரை வந்து கெடுத்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்து சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாமாவோட வீட்டுக்காரம்மாவுக்கு அந்த அவங்க வந்தது அந்தளவுக்கு நாத்தனாரும் மகளும் வந்தது அந்தளவுக்கு பெரிய சாட்டிஃபிகேஷன் இல்லை, மனக்குறையோடு தான் இருக்காங்க. இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, அஞ்சோ பத்தோ அவங்க அவங்க ஊரில் இருந்தாங்கன்னா நம்ம கொடுத்து உதவ போகிறோம், இங்கே எதுக்கு அவங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்கு ஒத்துக்கலை. அந்த சூழ்நிலையில் வந்து அந்த ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த விதமான கெட்ட பேரும் நம்ம எடுத்துடக்கூடாது, இந்த ஊருக்கு வந்துட்டு நம்ம மாமா கிட்ட வந்து நல்ல பேர் எடுத்துகிட்டு நல்லபடியாக இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நினைக்கிறாங்க. அதவே வந்து அவங்க அம்மாவும் வந்து பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம வந்து இது மாதிரி ஆதரவு இல்லாமல் இருக்கோம், மாமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கோம், இங்கே வந்துட்டு எந்த விதமான சேட்டையும் பண்ணாமல் உன்னோட குடும்பத்தனத்தையெல்லாம் மூட்டை கட்டிட்டு ஒழுங்காக இருந்துக்கிற வழியை பாரு, நல்லபடியாக ஒரு லக்கம் கட்டி கொடுக்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் அந்த அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உதவணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்குது. யார் சிரமப்பட்டாலும் ஒரு பெரியவங்களோ குழந்தைங்களோ அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் போய் அந்த பொண்ணு போய் உதவுற மனப்பான்மை இருக்குது. அந்த மாதிரி உதவுற சின்ன சின்ன விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரிமார்க் ஆகி இங்கே வாரி அவங்க பொண்ணு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்போ அவங்க பொண்ணு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு மாமாட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. அப்போ அவர் வந்து ப்ரெஷர் ஆகிறாரு, ஏம்மா இப்படி பண்ணுற, உன் அவசியம் இதெல்லாம் பண்ண சொன்னா, நான் ஏற்கனவே உங்கள் அத்தைக்கு மத்தியில் உங்களையெல்லாம் வச்சுட்டு இங்கே இருக்கிறதே எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, இதில் நீ வேற இப்படி பண்ணிகிட்டு இருக்காத, அம்மா எந்த இதுவும் பண்ணாமல் தயவுசெய்து என் பேரை கெடுக்காமல் இரு, இனிமேல் இந்த மாதிரி உன் பேரில் ஏதாவது ஒரு குறை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்புறமேலு என் கையில் இல்லை, நீங்கள் உங்கள் ஊருக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாப்புல. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஹீரோ வந்து ஹீரோயினும் ஒரு இடத்துல பார்க்குற மாதிரி சூழல் உருவாகுது. பார்த்த உடனே வந்து ஹீரோவுக்கு அந்த பொண்ணை பிடிச்சி போயிடுது. பிடிச்சதையும் என்னடா நான் இது வரைக்கும் இந்த ஊரில் நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுகள்கிட்ட கேட்கும்போது, அந்த பொண்ணு வந்து 6-7 மாதம் ஆயிடுச்சு, இது மாதிரி அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு, அவங்க மாமா வீட்டில் வந்து குடியிருக்காங்க, நம்ம ஊரில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஒட்டியும் அப்போ அந்த பொண்ணை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறேன். அந்த பொண்ணு வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ண அங்கிட்டு இங்கிட்டு போக ஒரு சுட்டித்தனமாக சுற்றிட்டு தெரிய இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது பார்த்ததையுமே. இப்போ முழு நேரமாக அந்த பொண்ணை எப்படினாலும் வந்து நம்ம காதலிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை மேலே லவ் பண்ணி பின்னாடியே சுற்றுறான். ஆனால் அந்த பொண்ணோட சுச்சுவேஷன் வந்து அப்படி இல்லை. ஒருத்தன்ட்ட பேசுகிறோம் காதலிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் மாமாவுக்கு கெட்ட பேர் ஆயிரும் அப்படின்ட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவனை அவாய்ட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கு. ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஒரு குழந்தையை காப்பாற்றுறதுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த இடத்துல போராடி தான் அந்த குழந்தைய காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு சூழல். அந்த டயத்தில் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் ஹீரோ தான் உயிர் போனாலும் பரவாயில்ல அந்த இடத்துல அந்த குழந்தைய காப்பாற்றணும் அப்படிங்கிற அளவுக்கு ரிஸ்க் எடுத்து அந்த குழந்தைய காப்பாற்றுறேன். அதில் வந்து முக்கால்வாசி பங்கு ஹீரோயினுக்கும் சேருது. அப்போ இவ என்ன பண்ணிடுறா, எப்படினாலும் முயற்சி பண்ணினாலும் இவனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவன் மேலே ஒரு தாட்டு காதல் வந்துடுது, வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி. இப்போ அது வந்து அவங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சிருது. என்னம்மா அப்படின்னுமே, இல்லைம்மா அவர் ரொம்ப நல்லவர், என் மனசில் இருந்து அவரை என்னால் நீக்கவே முடியல. மனசுக்கு வந்துட்டார், எப்படின்னாலும் நீதாம்மா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக இதை வந்து விடவே மாட்டேன், நான் எப்படின்னாலும் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும் போதே அடுத்தடுத்த நிகழ்வுகளில் வந்து அவங்க மாமாவுக்கும் தெரிய வந்துடுது. தெரிய வந்ததுமே அவங்க மாமா என்ன பண்ணிடுறாரு, இதெல்லாம் என்னால் தாங்கிட்டு இருக்க முடியாது, ஏற்கனவே வந்து அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் வந்து ஒரு வேலைக்கும் போகாமல் உருப்படி இல்லாமல் இங்கிட்டு இருக்கிற ஆள்களை பூரா வம்பிழுத்துட்டு திரியிறான், அங்கே கட்டி கொடுத்து இந்தா இப்படி தகப்பில்லாத வந்து பொண்ணா இப்படி கட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு எனக்கு கெட்ட வருவான், நான் இந்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி ஒரு நல்ல இடத்துல நான் கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. உடனே இவங்க அம்மாவுக்கு வந்து நம்ம தான் இப்படி வந்துட்டோம், அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியல, அவசரப்பட்டு ஒரு கெட்ட மாப்பிள்ளைக்கு போய் அவள் வாழ்க்கை பூரா கஷ்டப்படுறதுக்கு ஆசைப்பட்டவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டான், நம்ம எங்கேயாவது போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிட்டு அவர்ப்பா இது மாதிரி வந்து அவங்க மாமா வந்து ரொம்ப பிடிவாதக்காரன், உங்க கூட கட்டி வைக்கிறதுக்கு சரியில்லை, ஆனால் நான் உன்னை நம்புகிறேன், என் பொண்ணை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீ ஒரு நல்லபடியாக வேலைக்கு போய் என் பொண்ணை காப்பாற்றுவேன்னு நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அவங்க கூட அனுப்பிச்சி வச்சிட்றா. இப்படி அனுப்பிச்சி வச்சது தெரிஞ்சதையுமே இவன் வந்து ஆளை வச்சு சேஸ் பண்ணுறான் மாமாவோடு. எப்படி நான் இங்கே வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன், நீ எப்படி அவளோட அனுப்பிச்சி வைக்கலாம், அப்போ நான் இவங்களுக்கு யார் பதில் சொல்கிறது, நான் எனக்கு என் கௌரவம் தான் முக்கியம், வாக்கு கொடுத்ததுக்கப்புறம் நான் அங்கே தான் கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சேஸ் பண்ணி போகிறேன். இதில் வந்து தள்ளு முள்ளில் அடிதடி கலவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தவறி ஆற்றுல விழுந்துடுது. அது ரொம்ப காட்டாத்து வெள்ளம், ஹில்ஸில் தானே அவங்க இருக்காங்க, காட்டாத்து வெள்ளம் அதில் விழுந்துருது. விழுந்ததையுமே இவன் ரெண்டு கரையிலையும் ஓடி ஓடி தேடி பார்க்குறேன், எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. இவனும் சரி என்னடா இப்படி இறந்து போயிட்டான்னு ரொம்ப மனசு உடஞ்சி போய் அப்படியே ஊருக்குள்ளே வரேன். இனிமேல் அவளே இறந்து போயிட்டா நம்ம உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஊருக்குள்ளே வர்றேன். வந்ததுமே இவங்க அம்மா வந்து தலைதலையாக அடிக்குது, நீ உன் கூட சேர்த்து வச்சு நல்லா இருப்பான்னு நான் நினச்சேன், இப்படி இறந்து போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல வந்து மாமாவும் மாமாவோட அடியாட்களும் வந்து சேர்றாங்க. வந்தையுமே அவனை போட்டு அடிக்கிறாங்க. அடிக்க வெட்டி இவ போய் தடுக்கிறா, தயவுசெய்து அவனை விட்டுருங்கன்னு. எப்பா என் மக தான் செத்து போச்சு, இது மாதிரி நான் அவள் ஆசைப்பட்ட நீயாவது எங்கேயாவது போய் உயிரோட பொழைச்சி இருந்துக்க, தயவுசெய்து போயிருங்கிறான். ஆனால் இவன் எதுவுமே சொல்லாமல் அங்கேயே உட்காந்துறேன். அவனை அடித்து இது பண்ணுறாங்க. போய் ஹீரோ கூட இருக்கிற ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸு இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் ஓடி ஓடி போய் சொல்கிறா, இது மாதிரி ஹீரோ எப்படினாலும் காப்பாற்றுங்கன்னு. இவங்க கிட்டத்தட்ட அடித்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஒடியாந்து வந்து தூக்கிட்டு ஒரு வண்டியில் போட்டு எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வண்டியை ஒரு குரூப் வந்து மடக்கி ஹீரோ அந்த வண்டியிலேருந்து கடத்திட்டு போகுது. 6 மாதத்துக்கு அப்புறம் ஹீரோ வந்து ஒரு லகம் முழிச்சு பார்க்குறேன். அதாவது ஹில்ஸில், அதாவது ஒரு ஹில்ஸ் ஏரியா, ஹிமாலயாஸ் மாதிரி ஏரியாவில் முழிச்சு பார்க்குறேன். முழிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட புண்ணெல்லாம் ஆறி சின்ன சின்ன கட்டோடு இருக்கேன். எந்திரிச்சதையுமே அவனுக்கு ஹீரோயின் ஞாபகம் வருது, நம்ம இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னதையுமே என்ன பண்ணுறேன், மறுபடியும் சூசைடுக்கு போகிறேன். போய் ஹில்ஸில் போய் விழுகும்போது அங்கே அவர் ஒருத்தர் தோலை பிடிச்சி திருப்புறாரு. திருப்புனா அந்த ஸ்கூலில் வந்துட்டு அவனுக்கு பதக்கம் கொடுத்தாரு பார்த்தியா ஒரு ஜெனரல் அவர். என்னப்பா இப்போ 6 மாசமாக நீ ரொம்ப சுலபமாக நீ உன் உயிரை மாச்சிக்கிறதுக்காக நீ முயற்சி பண்ணிட்ட, ஆனால் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக இங்கே ஒரு குடும்பமே 6 மாசமாக போராடிட்டு இருக்கான், ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, நீங்கள் வா வந்து பாரு அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரு. பார்த்தா அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்க, பொம்பளைங்க, தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குரூப்பே இருக்காங்க. அவங்க 6 மாதமாக அவனை வச்சு பொத்தி பொத்தி காப்பாற்றி உயிரை காப்பாற்றிருக்காங்க. ஏன் என்ன ஏன் சார் காப்பாற்றுனீங்க? நான் வாழ வேண்டிய ஆளே இல்லை, நான் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் உதவியே இல்லை, என்னை நம்பி வந்த பொண்ணு இழந்து போயிட்டேன், இனிமேல் நான் உயிரோடு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, நான் இதோட என் உயிரை முடிச்சுக்கிறேன், என்னை நீங்கள் காப்பாற்றி தான் மிகப்பெரிய பாவத்தை செஞ்சிட்டீங்க, என்னால் நிம்மதியாக ஒரு நொடி கூட வாழ முடியாது அப்படிங்கிட்டேன், நீ செத்துப்போ, நீ இருக்க வேண்டியதில்லை அப்படின்றாரு. அப்போ சூசைட் பண்ண போகும்போது ஒரு நிமிஷம் பொறு, இப்போ சாகாத, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், அங்கே அந்த இடத்த பார்த்துட்டதுக்கப்புறம் அப்புறமேல் நீ சாவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லையோர கிராமத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. அந்த கிராமத்துக்கு போனதையுமே பார்த்தா ஏகப்பட்ட பேர் அடிபட்டு கை இல்லாமல், கால் இல்லாமல், அப்பா இல்லாமல், காதலன் இல்லாமல், கணவன் இல்லாமல், அது மாதிரி ஏகப்பட்ட குடும்பம் இருக்குது. அனாதை குழந்தைங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பார்த்துட்டு இவங்க எல்லா பேத்துக்குமே காதல் இருக்குது. அப்பா மேலே காதல், அம்மா மேலே காதல், ஒன்றை மாதிரியே காதலி இருந்தவங்க, காதலன் இருந்தவங்க, மனைவி இருந்தவங்க, எல்லா பேரும் தன்னோட ஏதோ ஒரு உறவை தொலைச்சிட்டு இவங்க எல்லா பேருமே இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி நீ பார்க்குறது இந்த ஒரு கிராமம், ஆனால் அந்த எல்லையோர கிராமங்களில் வந்து ஏகப்பட்ட பேர் தன்னோட காதலை தொலைச்சிட்டு இருக்காங்க. உன்ன மாதிரி காதலை தொலைச்ச உடனே இறந்து தான் போகணும், நம்மளை நம்பி இருந்தவங்கள நம்ம கண்ணு முன்னாடி இழந்துட்டோமே, இதுக்கு மேலே நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கிராமங்களில் யாருமே வாழ்கிறதுக்கு தகுதி இல்லை, எல்லா பேருமே செத்து தான் போகணும். நீ தான் யாருக்குமே உதவி இல்லை, வாழ்க்கையில் வந்து உதவாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீல்ல, அதனால நீ ஒரு காதலுக்காக சாகாத, இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட காதலுக்காகவும் சாகு. இது வந்து எதிரி நாட்டில் வந்து ஒரு தீவிரவாத கும்பல் இருக்குது, அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க அவங்க அந்த படை தளபதி தான் உதவி பண்ணுறாரு. நாங்கள் அவங்களோட அரசாங்கத்துக்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம், இது மாதிரி தீவிரவாத குழு இருக்குது, அது வந்து எங்கள் நாட்டில் வந்து சேதப்படுத்திட்டு போகுது ஏதோ ஒரு விதத்தில், அதை நீங்கள் எப்படினாலும் தடை பண்ணுங்கன்னு நாங்கள் பேசி பார்க்குறோம். ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு அப்படி ஒரு குழு இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது, நாங்களும் எங்களோட இராணுவத்தில் சொல்லி பார்த்துட்டோம், அப்படி இருக்கவே இல்லை, நாங்கள் வந்து அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட நம்பிக்கைக்குரிய தகவலின்படி அது வந்து அங்கே இருக்கிற இராணுவ அதிகாரிகள் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ஆயுதங்கள் கொடுத்து இது மாதிரி நம்மளை வந்து செய்ய சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு தற்கொலை படை மாதிரி அடிக்கடி வந்து நம்மளோட எல்லையோர கிராமங்களில் வந்து இது மாதிரி ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்திட்டு போகிறாங்க. இவங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்குது, ஒவ்வொரு காதல் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீ ஒரு காதலுக்காக சாகாமல் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரோட காதலுக்காகவும் நீ சாகு. இங்கே வா, நான் உனக்கு என்னன்னு சொல்கிறேன்னதையுமே உனக்கு ஒரு நான் அசைன்மெண்ட் கொடுக்குறேன், நீ அதை ஏற்றுக்க. கண்டிப்பாக நீ செத்து தான் போவ, ஆனால் அது உனக்கு வந்து ஒரு திருப்திகரமான சாவாக இருக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் ஒரு பிளான் சொல்கிறாரு. நீ இதுக்கு முதல் ஆள் கிடையாது, இதுக்கு முன்னாடி 10-15 பேர் போயிருக்காங்க. இது ஒரு கேம் மாதிரி தான், ஒவ்வொருத்தவங்களும் ஒரு எல்லையை கடந்து போயிருக்காங்க. அந்த எல்லையோட அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு. எங்களுக்கு வந்து எந்த இடத்துல என்ன தடுப்பு இருக்கும், என்ன ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறத அவங்க மூலமாக தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் போய் ஒவ்வொரு எல்லையோட முடிஞ்சு போயிட்டாங்க. நீ இப்போ போகிற, நீ ஒரு வேளை இதில் ஜெயிச்சு வந்துட்ட அப்படின்னு சொன்னால் நீ கடைசி வரைக்கும் போயிட்டு வந்துட்ட, எதிரி அழிச்சிட்டேன்னு அர்த்தம். நீ ஒரு இடத்தோட முடிஞ்சு போயிட்டேன்னா அது வரைக்கும் என்ன தடை இருக்குன்றது எங்களுக்கு தகவல் தெரியும். ஒன்றை மாதிரியே இந்தியாவில் ஒரு இருக்கிறவனை தேடி கண்டுபிடிச்சி அவனை நாங்கள் மறுபடியும் அனுப்புவோம். நமக்கு தேவை நம்ம நாட்டோட பாதுகாப்பு, அந்த தீவிரவாதி வந்து அழியணும், அவ்வளோதான். இப்போ இதுக்கு நீ சம்மதிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவன் யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே, எங்கேயோ யாருக்கோ ஒரு ஆளுக்கு போகிற உயிர் நம்ம இந்த இந்தியாவுக்காக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்ணிவிட்டு அந்த அசைன்மெண்ட்டை ஏற்றுக்கிறான். ஏற்றுக்கிட்டு ஒரு சராசரி மனுஷனாக அதிலிருந்து ட்ரைனிங் எடுத்து ஒரு சராசரி மனுஷனாக மாதிரி லிஃப்ட்டு கேட்டு லாரியில் போய் ஒரு ட்ராவலர் மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்நாட்டுக்குள்ளே போய் அந்த தீவிரவாதி இருக்கிற இடத்துக்கே ரீச் ஆகி அங்கே போய் பார்த்தா இந்த போன ஏற்கனவே ஒரு 10-15 பேர் போயிருக்காங்க பார்த்தியா. அந்த 10-15 பேரில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் வந்து அங்கே கைதிகளாகவும் இருக்காங்க. ரொம்ப கொடூரமான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு அங்கே வந்து கைதிகளாகவும் இருக்காங்க. இவனும் போய் அவங்களோட போய் மாடுற என்ன அவனோட பிளானே போய் அந்த ஸ்பாட்டுக்கு போகணுன்றது தான். போய் மாட்டி அவங்களோட சேர்ந்து அவனோட அந்த கில்ஸ் பவரு, அவனோட பிரெயின், அவனோட திட்டமிடுறது, அவனோட திறமை அதெல்லாம் இருக்குது பார்த்தியா, அது எல்லாமே பயன்படுத்தி அங்கே இருக்கிற தலைவனையும் அழித்து அங்கே இருக்கிற 5-6 பேர்த்தையும் கூப்பிட்டுட்டு வர்றேன். வர்ற வழியிலையும் போராட்டத்தில் அதில் 2-3 பேர் இறந்துடுறாங்க. ஓரளவுக்கு முயற்சி பண்ணி ஒரு வழியாக வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் அந்த ஜெனரல்கிட்ட வந்து நிற்கிறேன். ஜெனரல் கேட்குறாரு, இப்போ இவ்வளோ நாள் நீ போராடிட்ட நம்ம இந்தியாவுக்காக, அந்த தீவிரவாதியும் அழிச்சிட்ட, இப்போ சொல்லு, அட்டன் பண்ணி பேசு, இப்போ சொல்லு, நீ வந்து உயிரோடு இருக்கணும்னு விரும்புறியா இல்லை சாவறியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவன் சொல்கிறேன், நான் வந்து உயிரோடு இருக்கணும்னு தாங்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு. ஏன்னு சொல்ல அப்படின்னா, நான் வந்து இந்த ஒரு கிராமத்துக்காக போராடிட்டேன், இந்தியாவில் வந்து இது மாதிரி ஒவ்வொரு கிராமமும் இருக்கும், ஒவ்வொரு கிராமத்துக்காகவும் நான் வாழ்கிறேன், என் உயிர் இதுக்காக எப்போ போகுதோ அப்போ அது தானாக போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நீ வாழ்கிறதுக்காக இன்னொரு காரணத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். அவனோட காதலி வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வர்றா. நான் இந்த அசைன்மெண்ட்டுக்காக ஸ்கில் பவர் இருக்கிற ஒரு ஆளை வந்து இந்தியா முழுசுக்கு நான் திலாவினேன். உனக்கு வந்து அன்னைக்கு கிளாஸில் வந்து ஸ்கூலில் வந்து பார்க்கும்போது நான் அன்னைக்கே வந்து டிசைட் பண்ணேன், நீ வந்து கண்டிப்பாக இராணுவத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ வேறு வழியில் போயிட்ட. ஆனால் உன்னை நான் அது எடுக்கிறதுக்காக தான் வரும்போது உங்கள் ஊரில் வந்து இது மாதிரி சம்பவம் நடந்துருச்சு. அது உன் காதலி வந்து ஆற்றுல விழுகும்போதே நான் அங்கே அவளை காப்பாற்றி கொண்டு போயிட்டேன். அவளை காப்பாற்றி கொண்டு போய் செட்டில் பண்ணிவிட்டு உன்னை காப்பாற்ற வரவங்களாட்டியும் உனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அப்பயே நான் உயிரோடு இருக்கேன்னு சொன்னால் உன்னோட மைண்டை என்னால் இந்த இதுக்கு கொண்டு வரவே முடியாது.
ஒவ்வொரு போர் வீரனையும் குடும்பம் இருக்குது, குட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு தான் நாங்கள் கையில் துப்பாக்கி கொடுத்து அனுப்பி விடுறோம். யாருமே வந்து எங்கள் குடும்பம் இல்லாதவங்களையோ பிள்ளை இல்லாதவங்களையோ யாரையுமே நாங்கள் இராணுவத்துக்கு அனுப்புறது கிடையாது. எல்லா வீட்டுலேயுமே அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, மனைவி இருக்காங்க, குழந்தை இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரன் கையில் தான் துப்பாக்கியை கொடுத்து நம்ம நாட்டுக்காக போகணுன்னு சொல்கிறோம். அவன் உயிரோடு வந்தால் வீட்டுக்கு போகிறான், உயிரோடு இல்லாட்டினா அந்த நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ணுறான். அது மாதிரி தான் நீ. ஆனால் அந்த நிமிஷம் நான் உனக்கு காதலி இன்னும் இருக்கான்னு சொல்லியிருந்தா நீ கண்டிப்பாக போயிருக்க மாட்ட. அதனால சொன்னேன், நான் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை சார், என்னோட காரணம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு காரணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதோட படம் முடியுது.
சூப்பர்.
இதுதான் நான் வந்து ஒரு டயத்தில் யோசிச்சு வச்சுருந்த கதை.
இந்த படமும் அதானா?
ரொம்ப யோசிச்சு வச்சது இப்போ அப்படியே
படம் வந்து சிவகார்த்திகேயனோட படம் வந்து எப்படி எடுத்திருக்காங்கன்னா, இதில் வந்து கதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி தான் அவனுக்கு வந்து லவ் ஃபெயிலியர் ஏற்படுது. இவன் நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எக்ஸ்ட்ரா வந்து இவனுக்கு வந்து ஒரு சின்ன நோய் இருக்கிற மாதிரி, அந்த நோய் மூலமாக மாத்திரை போடலை அப்படின்னு சொன்னால் ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி அன்கான்சியன்ஸாக போய் மாத்திரை போட்டு அடிப்பாங்க சில படத்தில்.
ம்.
இதில் மாத்திரை போடலைன்னா டென்ஷன் ஆகி போய் அடிக்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இதை கொண்டு வந்து, ஆக மொத்தத்தில் அந்த ஒன் லைன் என்னன்னா, லவ் ஃபெயிலியரு, சூசைட் பண்ணிக்க போகிறேன், சூசைட் பண்ணிக்க போகிறேன், நீ ஏன் அங்கே போய் சூசைட் பண்ணிக்க போகிற, நான் உனக்கு அசைன்மெண்ட் கொடுக்குறேன், நீ அங்கே போய் சாவு அப்படின்னு சொல்லிட்டு அசைன்மெண்ட் கொடுக்குற மாதிரி அந்த இதை கேட்டதையுமே எனக்கு இந்த ஒரு ஸ்டோரி இத்தனை வருஷம் கழித்து நம்ம ஒரு ஸ்டோரியை யோசிச்சோமே அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
ஒரு குறும்படம் எடுத்துட்டா என்ன?
அது ஐயர் எடுக்குதா?
இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னா, புரியலை அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்கள். சின்ன சின்ன இடையூறுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் முழுசாக கேட்டதுக்கப்புறம் சொல்லுங்கள் இந்த கதை பிடிச்சிருக்கா என்னன்னு. இது வந்து கண்டிப்பாக சிவகார்த்திகேயனோட மதராசி கதை கிடையாது. ஆனால் அந்த ஒன்லைன் ஸ்டோரியை வச்சு நான் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடி யோசிச்சு வச்சுருந்த கதை தான். கிட்டத்தட்ட இதை வந்து படமாக எடுத்திருந்தா கூட இன்னைக்கு நல்லா ஓடி இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த படத்தை யார் நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுங்க.
ஆமாம், இப்போ உங்களோட ஐடியாவுக்கு இந்த கதையில் வந்து யார் ஹீரோவாக இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இது வெறும் கதை தான், கதை வேற திரைக்கதை வேற. கதையை வந்து கதையாக சொல்லிடலாம், திரைக்கதையாக சொல்கிறதுக்கு வந்து இன்னும் திறமை வேணும், அதில் சீன் எல்லாமே வைக்கணும். அப்படிங்கும்போது திரைக்கதையாக வரும்போது உங்களோட மனசில் யார் ஹீரோவாக இருப்பா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ப்ரொடியூசர் கிடைச்சா நாங்களும் படம் எடுத்துருவோம்.
அது மணிரத்னம் சொல்லிடுறேன்.
ஆமாம்.
நீ அந்த வேலைக்கு ஆரம்பிச்சுடா.
கடுப்பான இருக்கு.